பெஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷன் ப்ராசஸ்ல ஒரு மிகப்பெரிய டஃப் காம்படிஷன் போச்சு. அதுல குறிப்பா ஒரு பக்கம் 2 நபர்கள் பிக் பாஸ் வீட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த 2 நபர்கள் யாரு, அதுக்கு மற்றவங்களாம் சொன்ன காரணங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இதுல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் பிளான்ஸும் போட்டிருக்காங்க. அது அடுத்த வாரம் கேப்டன் ஆகிறவங்களை பொறுத்து அவங்க பிளான் சக்சஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதான்றது பார்க்க முடியும். ஸோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்க மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கும் பண்ணிடணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்டே வந்து ஒரு ப்ராசஸ் நடந்துச்சு. ஒரு 8 பேருக்கு மேலே வந்து பிக் பாஸ் சொல்ல விட்டார். அதுல நிறைய பேர் வந்து முன்னுக்கு பின்னாடி பேசும்போது வேற மாதிரியும், அதே முன்னாடி பேசும்போது அது அப்படியே பாசிட்டிவா பேசுறது நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அது தனியா வீடியோல வரேன். இது பெஸ்ட் பர்ஃபார்மரை மட்டும் அட்ரஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் கெமி வந்து யாரை சொல்றாங்கன்னா கனி. லாஸ்ட் வீக்ல இருந்து அவங்க கிச்சனை தாண்டி இறங்கி பண்ற பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வெறித்தனமா இருக்குன்ற மாதிரி கெமி வந்து ஒரு பக்கம் பயஸ்ட் இல்லாத இருப்பாங்க கனி அப்படின்றத சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட தப்பை கூட அக்செப்ட் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தது. பார்ப்போம். அடுத்து சபரியை சொல்றாங்க, டாஸ்க்ல வெறியா போவான். ஸோ எதனா ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை ஓடி போய் அவன் நிற்பான். சண்டை கிண்டை எதையும் பார்க்கறதுல எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது சபரி தான் முதல் இடத்துல இருக்கிறான்றது சபரி. அடுத்து கனி போயிட்டு சபரி மற்றும் கெமி டாஸ்க்கு, ஃபன்னு, இன்வால்மெண்ட் இதெல்லாமே அவங்க 2 பேருக்குமே இருக்கு. அதனால இவங்க 2 பேரையும் செலக்ட் பண்றேன்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இதுல பிக் பாஸ் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்தாரு. என்னென்ன பேசிஸ்ல செலக்ட் பண்ணோம்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒழுங்கா ஒர்க் பண்ணிருக்கணும். டாஸ்கா இருக்கட்டும், வீட்டு வேலையா இருக்கட்டும், ஜென்ரல் இன்ட்ராக்ஷனா இருக்கட்டும், நாலு முழுக்க அவங்க பண்ற நடவடிக்கையா இருக்கட்டும்ன்ற மாதிரி இது எல்லாமே நடந்துச்சு. ஸோ அந்த பேசிஸ்ல செலக்ட் பண்ண சொன்னார். ஓகே, அடுத்து கலையரசன் வந்தாரு. எஃப்ஜே குக்கிங் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்து குக்கிங் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தான். அதனால நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டான்றதால எஃப்ஜே சொல்றேன்ற மாதிரி எஃப்ஜே. பிரவீன் நவரச நாயகன், இங்கிலீஷ் டோன்ல இருந்து அவன் பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வேற லெவல் இன்வால்மெண்ட் காட்டுறதால அவன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து Vikram, FJ and Praveen. FJ வந்து அவனுடைய எல்லா எமோஷன்ஸும் கொட்டி தீர்த்துட்டாங்க. தப்புனா தப்பு, சாரி கேட்டுறான், எதுக்குமே பயப்படாம எல்லாத்தையும் ஓப்பனா இருக்கிறதால அவன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டார். அடுத்து பிரவீன், அந்த ஒரு டிஷர்ட்டு அதை வச்சு என்ன பண்ணுன்ற மாதிரி 24 மணி நேரம் அந்த ஷோக்காக யோசிக்கிறான். ஒரு சின்ன மொமெண்ட் கூட அதுக்கு நமக்கு எப்படி பயன்படுத்தணும், அதை அழகா எப்படி எடுத்துட்டு போலான்ற மாதிரி யோசிக்கிறாருன்றதால பிரவீன் ராஜ். அரோரா சபரி வந்து ப்ராப்ளம் சால்விங், லீடர்ஷிப் ஸ்கில்லு, இந்த ஒரு வீட்டுல கேமரா நம்மள எப்படி பார்த்து நோக்கிட்டு இருக்கோ, வீட்டுக்குள்ளேயே ஒரு கேமரா நோக்கிற மாதிரி தான் கபரி நம்மளை நோக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் மற்றபடி நம்மளை நல்லா பார்த்துப்பாரு, எல்லாத்தையும் சூப்பரா வச்சிருப்பாருன்றதால சபரியை சொல்றேன்ற மாதிரி சபரி. அடுத்து கனி, ஸோ ஸ்வீட், டாஸ்க்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டை காட்டினாங்க, பிளான் போடுவாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி. ஆனால் நீ சொன்னம்மா இது கரெக்டான பாயிண்ட். துஷார் வந்து அப்சரா, அப்சராவுக்கு ஒரு மொமெண்ட் வேணும். அந்த மொமெண்ட்டை அடிச்சோன்னே பாயிண்ட்லாம் அடிச்சு பேசுவாங்க, கிறிஸ்டலா இருக்கும். எந்த மொமெண்ட் கிரியேட் ஆச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் அப்சரா பெருசா பேசி நானும் பார்க்கல, அந்த அளவுக்கு பெருசா 1 ஹவர்லயும் வரலன்னு நினைக்கிறேன். ஆனா மொமெண்ட் வரணும் மொமெண்ட் வரணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து விக்ரமா துஷாருக்கு காது கொடுத்து கேட்பாரு, ஈகோ இல்லாம பேசுவாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் விக்ரம் கேட்பாரு தான், என்ன அவர்கிட்ட அந்த இன்ட்ராக்ஷன் செக்மெண்ட் தான் பெரிய மிஸ்டேக்கை தாண்டி இப்போ டாஸ்க் இருக்கு, வீட்டு வேலை சூப்பரா செய்யறாரு, நாள் முழுக்க நடக்கிற நடவடிக்கையில ஒரு குறிப்பிட்ட சர்க்கிளுக்கு மட்டும் பேசுறாரு அப்படின்றத வேணா வச்சுக்கலாம். அடுத்து அப்சரா வராங்க. சபரி டாஸ்க் சூப்பர், ஒரு பிளேஸ்லயே இருக்க மாட்டான், எல்லா இடத்துலயும் இன்வால்மெண்ட்டோட இருப்பான், பயஸ்டே இல்லாம இருப்பான். அவன்கிட்ட ஒரு பிரச்சனைன்னு போனா அதுக்கு நடுநிலையான தீர்வு கொடுப்பான் சபரி அப்படின்றதால சபரி. அடுத்து கனி. கனியை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப அந்த டாஸ்க்ல எவ்வளவு ஜென்டிலா டாஸ்க் விளையாடுறது, பயமே கிடையாது. இப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா எல்லாத்துலயும் பயங்கரமா இறங்கி ஆடுறாங்க, பயஸ்னஸ் இருக்காது, அன்பயஸ்டா இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் கனினா அன்பயஸ்ட் அப்படின்றத சொல்றாங்க. இது தான் மக்களே ஒத்துக்க முடியல, கனி வந்து பயஸ்ட் இல்லைன்ட்டு. ஆனா இதுல ஒரு சூட்சம் இருக்கு, கனியை கேப்டன் ஆக்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் கனி வந்து பயஸ்டா பயஸ்ட் இல்லையா அப்படின்றது பார்த்து புரிஞ்சுக்கலாம். எஃப்ஜே விக்ரம் மற்றும் சபரி. ஒரு பக்கம் விக்ரம் வந்து டாஸ்க்கு ஜென்யூன் எஃபெக்ட்ஸ், ஒவ்வொரு டாஸ்க்லயும் அவன் யோசிக்கிற விதம் அப்படின்றதால விக்ரம். சபரி வந்து ப்ராப்ளம் சால்விங் கரெக்டா பண்றாரு, ஃபுல்லா டிராவல் பண்றாரு, எல்லாரையும் அனுசரிச்சு போறாரு, கோவப்பட மாட்டேங்கிறாரு. இதுதான் சபரிக்கு எல்லாரும் ஊம கொத்தா குத்திடுவாங்க. அடுத்து கமருதீன் கனின் நியூட்ரலா இருக்காங்க, நியாயம் தப்புன்றதை கரெக்டா பேசுவாங்க, டைரக்டா சொல்லுவாங்கன்னு. இதுலதான் எனக்கு முரண்பாடே. இந்த கமருதீன் சொன்னதெல்லாம் எனக்கு முரண்பாடு. கமருதீன் பின்னாடி என்ன சொன்னார்னா, ஒரு பக்கம் பார்வதி கிட்ட அவங்க பாட்டுற அன்பெல்லாம் உண்மையா இருக்கா, ஃபேக்கா இருக்கு, இதுவா இருக்குன்னு சொன்ன நபர் இந்த இடத்துல டைரக்டா சொல்லுவாங்க கேரிங்கா இருக்காங்கன்னு பேசுறாரு. இப்போ அது உண்மையா இது உண்மையா, எதுக்கு நீ உண்மையா இருக்க அப்படின்றது எனக்கு புரியல கமருதீன். ஒண்ணு. அடுத்து அரோரா என்ன சொல்றாரு, ஜென்யூன் கனெக்ஷனோட பிளே பண்றாங்க, ஒவ்வொரு இடத்துல அவங்க ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரோல் கேப்பபிளா இதெல்லாம் இப்படி கேப்பபிளா இருக்கு அவங்களுக்கு, நிறைய விஷயங்களை ஷோகேஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் தப்பு சொல்லுவாங்க ஃப்ரெண்டா இருந்தாலும்ன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? So you want to impress Aurora. Already Aurora வந்து துஷாரா பிரேக் பண்ணிட்டாங்க, இப்போ அந்த இடத்த போய் நான் பிடிச்சிக்கலான்ற மாதிரி கமருதீன் திங்க் பண்றாரோ அப்படின்ற ஃபீல் வருது. ஸோ அரோரா என்ன பண்ணிட்டாங்கன்றதுக்காக அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர்ல வராங்கன்றது என்னோட கேள்வி மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா பதில் சொல்லிருங்க. அடுத்து சபரி வந்து விக்ரம், ஸோ அவன் கரெக்டா இருப்பான், எல்லாத்தையும் சூப்பரா டிராவல் பண்றான். கெமி பயஸ்டே இல்லாம ஒரு டாஸ்கை பண்ணியிருக்கான், எங்க டீமுக்கு டிஃபெண்டரா வந்தாலுமே பயஸ்ட் இல்லாம நியாயமா விளையாடி இருக்கா அப்படின்றத சொன்னாங்க டாஸ்கை பேஸ் பண்ணி. அந்த இடத்துல ஒரு ஊமை குத்து சைலண்டா வந்து பார்வதி ஒரு குத்து குத்திட்டு போறார் சபரி. ஆதிரை எஃப்ஜே, நான் எஃப்ஜே சொல்லாம பேரே கிடையாதுப்பா, பெஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாத்துலயும் இருக்கணும். பட் அவன்கிட்ட அந்த பொறுமை தான் மிஸ் ஆகுது. ஒரு கேப்டன்சி வந்து அந்த பொறுமை வேணும்ல, அந்த பொறுமையிலே ஆப்பு வைக்கலாம். ஆனா நீங்க இந்த பொறுமைன்னு கேக்குறீங்க, அந்த பையன் கேப்டன் ஆனா பெரிய ஆப்பு வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்றீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சபரியும் பொறுமை கடல் அளவில் இருக்கு. ஸோ அதனால எல்லாத்துலயும் ஈக்குவலா இருப்பாங்கன்றதால ஸோ சபரி பயஸ்டா இருக்க மாட்டான்றதால சபரி.
அடுத்து பார்வதி வந்தாங்க. பார்வதி வந்து சொன்னதுதான் எனக்கு ஷாக்கு. பார்வதி என்னன்னா உமன் பவர் கனியக்கா கிட்ட இருக்கு, மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பயங்கரமான ஆளா இருக்காங்க, வெரி வெல், வேற மாதிரி ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தானே ஆப்பு என்ன மாதிரி ஒரு அடங்காத பொண்ணு அவங்க எப்படி அடக்குறாங்கன்னு நான் பார்க்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் நினைச்சேன், அம்மா நீ வந்து கனிக்கு ஓட்டு போடுறது அவங்கள கேப்டன் ஆக்கி எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ஒரு நடுநிலையா எப்படி இருக்காங்கன்றது எடுத்து காட்டுறதுக்குன்னு நான் புரிஞ்சுது. சூப்பர் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து எஃப்ஜே நிறைய எமோஷனலா இருப்பான், இதெல்லாம் அவனோட எமோஷன்ஸ் எல்லா இடத்துலையும் காமிச்சிருக்கான், நிறைய ஓப்பனா வெளிப்படுத்திருக்கான். பட் பொறுமை இல்லை, அந்த பொறுமை கேப்டன்சில பார்க்கணுன்ட்டு இதுவுமே ட்ராப் தான் நினைக்கிறேன் கனி. இதுவும் எஃப்ஜேக்கு வச்ச ட்ராப் தான். ஏன்னா அந்த பொறுமை இல்லைன்னா அங்க கேப்டனால என்னென்ன ப்ராப்ளம் வரும்ன்றதால இப்படி. அடுத்து திவாகர், கனி அக்கா வந்து நேச்சுரலா நான் ஜட்ஜ் பண்ற பவருங்க, நடிப்பு அரக்கன், நேச்சுரலா பவர், கேரக்டர் வைஸும் சரி மெச்சூரியை வெளிப்படுறதா இருக்கட்டும், இதெல்லாமே நான் கனி கிட்ட பாக்குறேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அடுத்து அப்சரா ரொம்ப நியாயமா இருப்பாங்க அப்சரா அப்படின்றதால அப்சராவான். அடுத்து இவர் வியானா வந்து விக்ரம் அந்த பெருக்கிற வேலைலாம் சும்மா இன்ட்ரெஸ்டிங்கா கொடுக்குற டாஸ்க் எல்லாமே பண்றாரு. அதை தாண்டி எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் அதெல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பர் இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போறதுல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கலான்றதால விக்ரம். கெமி ஒரு டாஸ்க்குன்னு போட்டா நம்ம கேம்ல போட்டு தள்ளுறாங்க, அந்த அளவுக்கு பண்றாங்க, அதனால கெமி. வினோத் போயிட்டு பிரவீன் என்டர்டைன்மெண்ட். கனி ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாங்க, குக்கிங் கிக்கிங்ன்ற மாதிரி எல்லாத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி டேக் கேர் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு நபர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றதால கனி. ரம்யா, கனி நிதானமா நியாயத்தின் தலைவர், ஓனா சப்போர்ட் பண்ண மாட்டேன், எந்த டீமுக்கும் ஓனா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நியாயத்தின் படி இருப்பாங்கன்ட்டு. ஆனா அந்த நியாயம் என்னன்றது பண்ணாதான் தெரியும். ஆனா நீங்க இது இப்படி ஒரு விஷயத்த கொடுக்குறீங்களே, அது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஓகே, அடுத்து கெமி, அது ஒரு புலி மாதிரிங்க, அடிப்பாங்க, ஆடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது டாஸ்க்கை மட்டும் வந்து பல விஷயங்கள் பல இது பண்ணுவாங்க அந்த கேட்டகரியில. ஸோ கெமி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து சுபிக்ஷா, விக்ரம் மற்றும் கெமி. விக்ரம் வந்து டாஸ்க்ல சூப்பர், சண்டையில காமெடி இதெல்லாம் வச்சு சூப்பரா ஹேண்டில் பண்ற விதம்ன்ற மாதிரி ஹேண்டில். பிரவீன் வந்து விக்ரம் மற்றும் கனி எது எல்லாத்துலயும் உண்மையா ஒரு விஷயத்தை யோசிச்சு ஒரு தீர்வு கொடுக்குற அவர்கிட்ட இருக்கு, அந்த தீர்வு அழகா எடுத்துட்டு போலாம், நிறைய ஆங்கிள் யோசிக்கிறார் அப்படின்றதால விக்ரம். ஃபைனலா பாத்தீங்கன்னா கெனி, கிட்டத்தட்ட அம்மா அக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாயின் ரூபமாக இருக்கிறார் அப்படின்ட்டு, இது தாண்டா வலை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த கேட்டகரியில கிட்டத்தட்ட கனிக்கு 9 ஓட்டு, இன்னொரு பக்கம் விக்ரமுக்கு 6 ஓட்டு, சபரிக்கு 6 ஓட்டு, கெமிக்கு 5 ஓட்டு, எஃப்ஜேக்கு 4 ஓட்டு, பிரவீன்ராஜுக்கு 3, அப்சராக்கு 2, அரோராக்கு 1. இதுல கனி ஆல்ரெடி கேப்டன்சி பதவிக்கு செலக்டட். ஓகே, இன்னொரு பக்கம் கமருதீன் அந்த டாஸ்கோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்டட். இப்போ விக்ரமனா சபரியானும் போது ஒரு பக்கம் சபரி விட்டு கொடுத்துட்டார். எப்படி சபரி விட்டு கொடுத்துட்டார், இல்ல விக்ரம் இருக்கட்டும், நான் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன், விக்ரம் என்னோட பெட்டரா பண்ணுவோம்னு விட்டு கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஓட்டிங் ப்ராசஸ் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ லைவ்ல நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம்ல ஓட்டிங் ப்ராசஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. மெஜாரிட்டி வந்து விக்ரமா இதுவானும் போது மேபி இவருக்கு சபரிக்கு ஓட்டு போட்டு சபரியை கேப்டன்சில எடுத்துட்டு போலான்ற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு I want to be அடுத்த வாரம் கேப்டன் எனக்கு யாரா தெரியுமா இருக்கணும், சபரி வேண்டாம். ஏன்னா இப்பயே ரெண்டு சைடா எப்படி பேசுவார்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால not interested. ஒரு பக்கம் கமருதீன் வரணும், இல்ல கனியக்கா வரணுங்க. கனியக்கா வந்தாதான் நானும் எதிர்பார்க்கிறேன். அவங்க நியாயம் எப்படி, தர்மம் எப்படி, அதெல்லாம் நான் எதிர்பார்க்கணும்ல. கனியக்கா வந்தா எனக்கு சூப்பரா இருக்கும்ன்றது நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.